அன்பேவா சீரியல் முடிய போறதா சொல்லி வெளியாகி இருக்க செய்தி தான் ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய அதிர்ச்சியை உருவாக்கி இருக்க நிலையில இந்த அன்பேவா சீரியலை ஏன் திடீர்னு முடிவுக்கு வரப்போகுது, அதுக்கான உண்மையான காரணம் என்ன அப்படிங்கறத பத்தி முதல் முறையா நடிகை ஸ்ரீ கோபிகா அவர்கள் சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதுல அவங்க என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படிங்கறத பத்தி தான் இப்போ இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்க போறோம். அதுக்கு முன்ன நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. சன் டிவில கிட்டத்தட்ட மூணு வருஷத்துக்கு மேல ரொம்பவே வெற்றிகரமா தமிழக மக்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பை பெற்று ஒளிபரப்பாயிட்டு வந்துட்டு இருக்க சீரியல் தான் அன்பேவா. ஆனா யாருமே எதிர்பார்க்காத வகையில திடீர்னு இந்த அன்பேவா சீரியல் இந்த மாசத்தோட முடிய போறதா தகவல் வந்திருக்கு. இது பல ரசிகர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை உருவாக்கி இருக்கு. அது மட்டும் இல்லாம ரசிகர்கள் சமூக வலைதளங்கள்ல இந்த சீரியல் இன்னும் பல எபிசோட் போகணும் அப்படிங்கிற மாதிரியும் கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில இந்த சீரியல் முடிவுக்கு வர என்ன காரணம் அப்படிங்கறத பத்தி நடிகை ஸ்ரீ கோபிகா அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த சீரியல்ல இப்போதான் வந்து நடிச்சிட்டு இருக்கேன். சில ரசிகர்கள் என் மேல கோபமா இருந்தாலும் நிறைய ரசிகர்கள் என்னைய நல்லா சப்போர்ட் பண்றாங்க. அன்பேவா சீரியலுக்கு மக்கள் நினைச்சதை விட அதிகமான ஆதரவை கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனா இப்போ பல புது நடிகர்களும் நடிகைகளும் வந்துட்டு இருக்காங்க. அதை தொடர்ந்து பல புது சீரியல்களும் எடுக்கப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. இதனால சில சீரியல்களை முடிக்க வேண்டிய கட்டாயத்துல தள்ளப்பட்டுட்டு இருக்காங்க. அதனாலதான் வேற வழியே இல்லாம இப்போ இந்த அன்பேவா சீரியல் முடிவுக்கு வரப்போகுது. ஆனா அதே சமயத்துல இந்த சீரியல் முடிய நான் தான் காரணம்னு சொல்லிட்டு வராங்க. அது கொஞ்சம் கூட உண்மை இல்ல. நான் இந்த சீரியல்ல இப்போதான் வந்தேன். ஏன் எல்லாம் என்னை இப்படி சொல்றாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். மேலும் இந்த சீரியல் எப்போ முடிவுக்கு வரப்போகுதுங்கிற அபிஷியலான அப்டேட் உங்களுக்கு கூடிய சீக்கிரமே தெரிய வரும் அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காங்க. சோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகை ஸ்ரீ கோபிகா அவர்கள் சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.